நவராத்திரியோட மூன்றாம் நாள் என்பது துர்க்கை அம்மனுடைய வழிபாட்டின் நிறைவு நாளாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே வீரம் வெற்றியை பெறுவதற்கு நிறைவு நாள் என்பதால் இந்த நாளில் பராசக்தியின் சக்தி வாய்ந்த வடிவத்தையும் வெற்றியை தரும் தேவியின் வடிவத்தையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். நவராத்திரியின் மூன்றாம் நாள் வழிபாடு என்பது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைகளை சரி செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் நவராத்திரியின் மூன்றாம் நாள் வழிபாட்டில் எந்த நிறத்தில் நம்ம ஆடையை அணிய வேணும், வீட்டு வாசலில் என்ன கோலம் போட வேணும், என்னென்ன நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேணும், என்ன மலர்களை அம்பிகைக்கு போட்டு வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் துர்க்கை அம்மனே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நவராத்திரியோடைய 9 நாட்களும் முப்பெரும் தேவிகளை நம்ம வழிபாடு செய்வதும் அவருடைய அருளை பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுதுங்க. நவராத்திரியோடைய முதல் 3 நாட்கள் அம்பிகையை துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் வழிபாடு செய்வது வழக்கமாகும். மேலுமே நவராத்திரியின் முதல் நாளில் அம்பிகையை மகேஸ்வரியாகவும், இரண்டாவது நாளில் ராஜராஜேஸ்வரியாகவும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மூன்றாவது நாள் என்பது துர்க்கை வழிபாட்டின் நிறைவு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளை காளி வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. நவராத்திரியின் முதல் 3 நாட்களும் வீரத்தை போற்றும் வழிபாட்டு நாளாகவும் சொல்லப்படுது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் அனைத்து நலன்களையும் பெற வேணும், வெற்றி பெற வேணும் அப்படின்னா அவனுக்கு முதல்ல இருக்க வேண்டியது தைரியமும் மன தெளிவும் தாங்க. அதனால தான் நவராத்திரியின் தொடக்கத்திலேயே வீரத்திற்காக தெய்வமான அன்னை பராசக்தியை வழிபாடு செய்கிறோம். இவள் வெற்றியை தந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீமைகளையும் அழித்து அருளக்கூடியவள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அம்பிகையோட மிகவும் சக்தி வாய்ந்த உக்கர வடிவமாக சொல்லக்கூடியது காளி வடிவம் தாங்க. காளியை துஷ்ட சக்திகள் கூட தெய்வமாக நினைத்து வழிபடுவதும் உண்டுங்க. இதனால தான் பெரும்பாலானோருக்கு காளி என்பதே பக்தியை விட பயம்தான் அதிகமாகவே வரும். அதனால தான் உண்மையில காளி சாந்த குணம் உடையவள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னை நம்பி வந்து சரணடைபவங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது தீங்கு செய்தாலோ ஏதாவது துன்பம் என்றாலோ உக்கர வடிவமாக மாறி கோபம் கொள்ளக்கூடியவர் காளி வடிவந்தாங்க. அதனால தான் நம்முடைய தாங்க முடியாத துயரம் கஷ்டம் தீர வேணும் அப்படின்னா நம்ம சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் அப்படிங்கக்கூடியவங்க காளி வடிவத்தை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த வருஷம் நவராத்திரியின் மூன்றாவது நாள் செப்டம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. நவராத்திரியின் மூன்றாவது நாளில் அம்பிகையை அதாவது வராகியாக நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். வராகி இல்லைன்னா வராகி என்பவள் வராக மூர்த்தியின் பெண் வடிவம் என்றும் இவளே அன்னை பராசக்தியின் போர்ப்படை தளபதியாக இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அன்னைக்கு வெற்றியை பெற்று தந்தவள் என்று புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த நாளில் வீரம், ஆற்றல், வெற்றி போன்றவை கிடைப்பதற்காக வராகியை நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த வராகி அம்மனை நவராத்திரியின் மூன்றாவது நாளில் எப்படி வழிபட வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியின் மூன்றாவது நாள் வழிபாட்டில் நாம் வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் நம்ம வீட்டு வாசலில் மலர் வகை கோலத்தை போட்டு நம்ம அம்பிகையை வழிபாடு செய்ய வேணும். அம்பிகைக்கு உரிய மலராக சம்பங்கி பூ சொல்லப்படுதுங்க. இந்த மலரால் அன்றைய நாளில் அம்பிகையை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். துளசி இலையை படைத்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அன்றைய நாளில் அம்பிகைக்கு சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. நீங்கள் காராமணி சுண்டலை நீங்கள் அன்றைய நாளில் நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபாடு செய்யலாங்க. பல வகையில் பலாப்பழத்தை வைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அன்றைய நாளில் நீங்கள் பாட வேண்டிய ராகம் பார்த்தீங்கன்னா காம்போதி ராகத்தில் நீங்கள் அன்னையை வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே நவராத்திரியின் மூன்றாம் நாளில் நீல நிற உடையை அணிந்து கொண்டு நம்ம வராகி வழிபாடு செய்யலாங்க. நவராத்திரியின் மூன்றாவது நாளில் ஸ்ரீ வராகி மாலையை பாராயணம் செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் அன்பியை 4 வயது சிறுமியாக நினைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்ய வேணும். வராகி அன்னைக்கு உரிய மந்திரங்களை அன்றைய நாளில் சொல்லி வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. நம்ம நவராத்திரியோட 9 நாட்களும் அம்பாளுடைய ஒவ்வொரு வடிவத்தை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. நம்ம மனதார சண்டிகையை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான நோய்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சண்டிகை என்பவள் சாதாரணமானவ இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. 18 கைகளை உடையவள், ஆயுதம் தரித்திருப்பவள் அப்படின்னு சொல்லப்படுது. மகா வீரியம் கொண்டவள், எப்பேற்பட்ட துக்கங்களையும் தூக்கி எறியக்கூடியவள். இவளை வழிபடுவதற்கான காலமே இந்த நவராத்திரி காலம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. அதுலேயும் மகாலய பட்சம் முடிந்த அடுத்த நாளிலிருந்து நவராத்திரியை கொண்டாடுவதனால நோய்கள் வரும் முன்னாடியே விரட்டி அடிக்கப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே நவராத்திரி விரதம் பிரதமையில் தொடங்கி நவமியில் முடியுதுங்க. இந்த நாட்களில் அம்பிகையை பூஜித்தோம் அப்படின்னம்னா அம்மை நோய் மற்றும் கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே எதிர்மறையான விளைவுகள் எதுவுமே நம்ம அண்டாதுங்க. மேலுமே ஆதி பராசக்தி இந்த பூவுலகில் முழுவதிலுமே அருளாட்சி செய்கிறாங்க. புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி மற்றும் மனிதர்கள் என எல்லாவித உயிருமாக விளங்கக்கூடியவள் அன்னை பராசக்தி ஆவாங்க. அனைத்து உயிர்களிலும் பொருட்களிலும் அவளை காண முடியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் கொலு வைப்பதன் நோக்கமாகவும் சொல்லப்படுது. இதை மையப்படுத்தியே நவராத்திரியின் போது மட்டும் கொலு வைக்கப்படுதுங்க. நவராத்திரி கொலுவில் பொம்மைகள் அடுக்குவதற்கு என்று ஒரு முறையும் இருக்குதுங்க. அந்த முறையில் தான் நம்ம நவராத்திரி கொலு பொம்மைகளை அடுக்கவும் வேணும். கல்வி, இசை, புகழ், செல்வம், தானியம், வெற்றி போன்றவற்றை தரக்கூடியவள் சக்தி தாங்க. ஆதி பராசக்தியை துர்க்கையாக வழிபட்டால் அனைத்து விதமான பயமும் நீங்கி விடுங்க. லட்சுமி தேவி வடிவத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா செல்வமும், சரஸ்வதி தேவியை வழிபட்டோம்னா கல்வியில் இப்போ நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. பார்வதி தேவியை வழிபட்டோம்னா நாணம் பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுது. நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் 2 முதல் 10 வயதிற்குள் இருக்கக்கூடிய கன்னியரை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த கன்னியருக்கு குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, காளி, சண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்ரா என்ற பெயர்கள் சூட்டி ஸ்ரீரஸ்து, ஸ்ரீ யுக்தம் என்ற சொற்களாக முதல்ல கொண்ட மந்திரங்களை கூறி நம்ம பூஜை செய்ய வேணுங்க. இவர்கள் அனைவருமே அம்பாளாக நம்முடைய இல்லத்திற்கு எழுந்தருள்வதாக ஐதீகமே இருக்குதுங்க. ஒவ்வொரு கன்னி பூஜைக்கு ஏற்ற பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. பெண் குழந்தைகளுக்கு பாத பூஜை செய்து நம்ம அன்னம் இடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அவர்களுக்கு புதிய ஆடையை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. தாம்பூலம் கொடுக்க வேணுங்க. இதனால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. நவராத்திரியின் மூன்றாம் நாளான திருதிகை மகிஷாசுரனை அழித்த வராகியை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. 4 வயது சிறுமியை கல்யாணி வேடத்தில் நவகிரக நாயகியாக நினைத்து நம்ம பூஜை செய்ய வேணும். அதற்கு முன்னாடி மலர்களை வைத்து கோலம் போட வேணுங்க. நவராத்திரியோட மூன்றாம் நாளில் காம்போஜி கல்யாணி ராகங்களில் பாடல்களை பாடி செண்பக மொட்டு குங்குமத்தால் நம்ம அர்ச்சனை செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் கோதுமை, சக்கரை பொங்கல், காராமணி சுண்டல் போன்றவற்றில் எது முடியுதோ அதை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. நவராத்திரி மூன்றாம் நாள் வழிபாட்டால் தானம் தானியம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பான வாழ்க்கை அமையுங்க. இந்த நவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க 9 நாட்களும் அசைவத்தை நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க.
எளிமையான சைவ உணவை ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை கடைபிடிக்க வேணும். உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பால், பழங்கள் இல்லைன்னா எளிமையான உணவுகள், காய்கறிகள் போன்றவற்றை சாப்பிடலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கும் போது உபவாசமாக இருந்து பூஜைகள் செய்த பிறகே நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிக்க வேணுங்க. நீங்கள் நவராத்திரியின் 9 நாட்களும் தரையில் விரிப்புகள் போட்டு தாங்க நீங்கள் தூங்க வேணும். நீங்கள் தினமும் குளித்து சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு அதற்கு பிறகு தாங்க நீங்கள் பூஜை செய்யவே ஆரம்பிக்க வேணும். தினமும் மாலை நேரத்தில் வீடுகளில் கொலு வைத்து தேவிக்கு விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நவராத்திரி நாட்களில் சக்தி வாய்ந்த அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அன்றைய நாளில் பக்தி பாடல்கள் பாடுவது மற்றும் அம்மனுடைய மந்திரங்களை நீங்கள் ஜெயிப்பது உங்களுடைய விரதத்தின் முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.